ஓம் சாந்தி. 25/8/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். உண்மையானவர் ஆகுங்கள் மற்றும் சமயத்தின் அனுசாரம் கருணை உள்ளம் உடையவராகி எல்லையற்ற விருத்தி, திருஷ்டி மற்றும் திருப்தியை உருவாக்குவதற்கான உறுதியான எண்ணம் என்ற தீபத்தை ஏற்றுங்கள். இன்று அன்புக்கடல் பாப்தாதா தன்னுடைய மிகவும் அன்பான, தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான, இனிமையிலும் இனிமையான குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் கூட சந்திப்பை கொண்டாட வந்திருக்கிறீர்கள் அல்லவா? ஓடோடி வந்திருக்கின்றீர்கள். பாப்தாதாவும் குழந்தைகளை சந்திப்பதற்காக ஓடோடி வந்திருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் இந்த உலகத்திலிருந்து வந்திருக்கின்றீர்கள் மற்றும் பாப்தாதா பரலோகம் மற்றும் சூட்சும உலகத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள். அனைவரையும் விட தூரத்திலிருந்து யார் வந்திருக்கின்றார்கள்? யார் தூர தேசத்தில் இருப்பவர்? எவரையும் அனைவரையும் விட தூரத்தில் இருந்து யார் வந்திருக்கின்றார்கள்? இரட்டை அயல் நாட்டினர், தூரதேசத்தினரா? இல்லை, அனைத்தையும் விட தூரத்திலும் தூரமான தூர தேசத்தில் இருப்பவர் தந்தையே ஆவார். இன்று இந்த நொடி எந்த குழந்தை எந்த வரதானத்தை விரும்பினாலும் அந்த வரதானம் கிடைக்கும், எளிதாக கிடைக்கும். ஆனால் இந்த வரதானத்தை தினமும் அமிர்த வேலை மற்றும் கர்மயோகி ஸ்திதியில் அடிக்கடி உள்ளத்தால் நினைவு செய்ய வேண்டும். உள்ளம் உடைந்து போகக்கூடாது. வரதானம் கிடைத்துள்ளது. எவ்வாறு ஸ்தூல கண்களில் நடுவில் நிரந்தரமாக புள்ளி ஜொலித்துக் கொண்டிருக்கிறது அல்லவா, அதுபோல் சதா கண்களில் புள்ளி பாபாவை நிறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். சதா நேரத்தின் அனுசாரம் தன்னுடைய மனம் புத்தியை கனவிலும் கூட சதா சுபமானதாக மற்றும் சுத்தமானதாக வைத்திருங்கள். பாப்தாதா சக்திகளை கொடுக்கின்றார். ஆனால் சமயத்தில் சக்தி பயன்படுவதில்லை என்று சில குழந்தைகள் உரையாடலில் கூறுகின்றனர்.
பாப்தாதா விசேஷமாக அனைத்து குழந்தைகளுடைய துணைவன் என்ற சம்பந்தத்தில் விசேஷமாக அப்படிப்பட்ட சமயத்தில் எக்ஸ்ட்ரா உதவி செய்கின்றார்கள். ஏன்? குழந்தைகளை சம்பன்னமாக்கி கூடவே அழைத்து செல்வதற்கு தந்தை பொறுப்பாளராக இருக்கிறார். விசேஷமாக அப்படிப்பட்ட நேரத்தில் தந்தை தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றுகின்றார். ஆனால் அவ்வப்பொழுது குழந்தைகளுடைய மனதினுடைய கேட்சிங் பவர் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிடுகிறது என்றால் தந்தை என்ன செய்ய முடியும்? தந்தை பிறகும் சுவிட்ச் ஆன் செய்வதற்கு முயற்சி செய்கின்றார். எனவே சதா தன்னுடைய மனதின் கேட்சிங் பவர், இதை நீங்கள் டச்சிங் என்று கூறுகின்றீர்கள், அந்த டச்சிங் அல்லது கேட்சிங் பவருடைய சுவிட்சை ஆனில் வைத்திருங்கள் என்று பாபா கூறுகின்றார். மேலும் குமாரிகள் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகக்கூடியவர்கள் அல்லவா? கோர்ஸ் கொடுக்கக்கூடியவர்கள் மட்டும் ஆகக்கூடாது, சொற்பொழிவு ஆற்றுபவர்களாக மட்டும் ஆகக்கூடாது. கூடவே ஞானத்தினுடைய ஒளி சக்தியானது சங்கல்பம், வார்த்தை மற்றும் கர்மத்தில் இருக்க வேண்டும். மேலும் இப்பொழுது அனைவரும் எல்லைக்குட்பட்ட விஷயங்களில் இருந்து உயரத்தில் செல்லுங்கள். எல்லைக்குட்பட்ட விஷயங்களில், எல்லைக்குட்பட்ட சம்ஸ்காரங்களில் காலத்தை வீணடிக்காதீர்கள். பாப்தாதா இன்றும் அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்களோ, சென்ட்ரலில் அமர்ந்திருக்கிறார்களோ, அனைவருக்கும் இந்த கருத்தை கூறுகிறார். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளையும் எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் மற்றும் எல்லைக்கு உட்பட்ட சுபாவ சம்ஸ்காரங்கள் அது மற்றும் சாதுரியமான சம்ஸ்காரங்கள் எல்லாம் இன்னும் சம்பூர்ண நிலை அடைய வேண்டும், மாற வேண்டும் என்று கூறுகின்றார். வரதானம்: ஊக்கம் உற்சாகத்தினால் உலக நன்மையின் பொறுப்பை நிறைவேற்றுபவராகி அலட்சியம் மற்றும் கவனக்குறைவில் இருந்து விடுபட்டவராகுக. ஸ்லோகன்: சமயத்தின் அனுசாரம் சக்திகளை பயன்படுத்துவது என்றால் ஞானம் மற்றும் யோக சொரூப ஆத்மாவாக ஆவதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் குழந்தைகளே உண்மையான உள்ளம் என்னிடத்தில் வைக்க வேண்டும். இதை பற்றி விரிவாக சொல்கிறார் பாருங்கள். குழந்தைகளே, இன்று இந்த நொடி எந்த குழந்தை எந்த வரதானத்தை விரும்பினாலும் அந்த வரதானம் கிடைக்கும், எளிதாக கிடைக்கும். ஆனால் இந்த வரதானத்தை தினமும் அமிர்த வேளை மற்றும் கர்மயோகி ஸ்திதியில் அடிக்கடி உள்ளத்தால் நினைவு செய்ய வேண்டும்.
எப்படி ஸ்தூல கண்களில் நடுவில் நிரந்தரமாக புள்ளி ஜொலித்து கொண்டிருக்கிறது அல்லவா, அதுபோல் சதா கண்களில் புள்ளி பாபாவை நிறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். வைத்துக் கொள்ள முடியுமா அல்லது கடினமா? எவ்வாறு ஸ்தூல புள்ளி நிரந்தரமாக உள்ளதோ அதுபோல் கண்களில் நிரந்தரமாக புள்ளியாக தந்தையும் நிறைந்திருக்கிறாரா? ஒருவேளை கண்களில் நிரந்தரமான புள்ளியாக பாபா நிறைந்திருக்கின்றார் என்றால் வேறு எந்த பக்கமும் கண்கள் கவர்ச்சிக்கப்படாது. சதா உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். வேறு பக்கம் பார்வை போகவே போகாது. முற்றிலும் பாதுகாப்பாக ஆகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, ஆனால் கண்களில் சதா புள்ளியான தந்தை நிறைந்திருக்க வேண்டும். சதா கண்களில் நிறைந்திருப்பாரானால் உள்ளத்திலும் அவரே நிறைந்திருப்பார். எனவே உள்ளத்தில் மற்றும் கண்களில் நிறைத்துக் கொள்வதற்கான விதி தலைவனான பாப்தாதாவை திருப்திப்படுத்துவதாகும். தலைவன் திருப்தியாக இருக்கின்றாரா? தலைவர் பாப்தாதா உங்களால் திருப்தியாக இருக்கின்றார் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? எத்தனை சதவிகிதம் திருப்தியாக இருக்கின்றார்? சிலர் 99 என்று கூறினார்கள், சிலர் 75 கூறினார்கள். பாப்தாதாவை திருப்திப்படுத்துவது மிகவும் சுலபமாகும். பாப்தாதாவை திருப்திப்படுத்துவதற்கான எளிய சாதனம் உண்மையான உள்ளம். உண்மையான உள்ளத்தால் தலைவர் திருப்தி அடைகிறார். ஒவ்வொரு கர்மத்திலும் உண்மையானவராக இருக்க வேண்டும். உண்மை மகான் தன்மையாகும். யார் உண்மையான உள்ளம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சதா எண்ணம், பேச்சு மற்றும் கர்மத்தில், சம்பந்தத்தில், தொடர்பில் ராஜயுக்தாக இருப்பார்கள். அதாவது ரகசியங்களை புரிந்து கொள்பவர்கள், புரிந்து கொண்டு நடப்பவர்களாக இருப்பார்கள். மேலும் நாம் எந்த அளவு ராஜயுக்தாக இருக்கின்றோம் என்பதை கண்டறிவதற்கான அடையாளம், ஒருவேளை ரகசியத்தை அறிந்திருந்தால் அவர்களுக்கு ஒருபோதும் தன்னுடைய சுயஸ்திதியில் கோபம் வராது, உள்ளம் உடைந்து போக மாட்டார்கள். மேலும் எண்ணத்தாலும் விருத்தியாலும் நினைவாலும் பார்வையாலும் எவரையும் கோபப்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அனைவருடைய மற்றும் தன்னுடைய சம்ஸ்காரம் மற்றும் சுபாவத்தை அறிந்திருக்கக்கூடிய ராஜயுக்தாக இருப்பார்கள். எனவே தந்தையை திருப்திப்படுவதற்கான விதி ராஜயுக்தாக நடப்பது மற்றும் ராஜயுக்த் என்றால் தனக்குள்ளும் கோபம் வராது, பிறரையும் கோபப்படுத்த மாட்டார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஒவ்வொருவருக்குள்ளும் பல வகையான சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன.
பழைய சம்ஸ்காரங்கள், எல்லைக்குட்பட்ட சம்ஸ்காரங்கள், அது எப்படியெல்லாம் ஆட்டி வைக்கிறது, அதனை எப்படி மாற்ற வேண்டும் தந்தை கூறுகின்றார். பார்ப்போம். இப்பொழுது அனைவரும் எல்லைக்குட்பட்ட விஷயங்களிலிருந்து உயரத்தில் செல்லுங்கள். எல்லைக்குட்பட்ட விஷயங்களில், எல்லைக்குட்பட்ட சம்ஸ்காரங்களில் காலத்தை வீணடிக்காதீர்கள். பாப்தாதா இன்றும் அனைத்து குழந்தைகளுக்கும், அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்களோ, சென்டரில் அமர்ந்திருக்கிறார்களோ, உள்நாட்டில் இருக்கிறார்களோ அல்லது வெளிநாட்டில் இருக்கிறார்களோ, அனைவருக்கும் இரக்க பாவனையோடு சமிச்சை கொடுக்கின்றார்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளின் எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் மற்றும் எல்லைக்கு உள்பட்ட சுபாவ சம்ஸ்காரங்கள், குறும்புத்தனமான மற்றும் சாதுரியமான சம்ஸ்காரங்கள், சோம்பேறித்தனமான சம்ஸ்காரங்களை நீண்ட காலமாக பார்த்து கொண்டிருக்கிறார். சில குழந்தைகள் அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, யார் பார்க்கிறார்கள், யார் அறிவார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது வரை பாப்தாதா இரக்கம் உள்ள உடையவராக இருக்கிறார். ஆகவே பார்த்தாலும் கேட்டாலும் கூட இரக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் பாப்தாதா இரக்க உள்ளம் இறுதியாக எதுவரை காட்டுவது என்று கேட்கின்றார்கள். எதுவரை? இன்னும் கால அவகாசம் வேண்டுமா என்ன? தந்தையிடம் காலம் கூட இறுதியாக எதுவரை என கேட்கின்றது. இயற்கையும் கேட்கின்றது. பதில் நீங்கள் கூறுங்கள், பதில் கொடுங்கள். இப்பொழுது வரை தந்தை என்ற ரூபம் மட்டும் இருந்து கொண்டிருக்கிறது. கூடவே ஆசான் மற்றும் சத்குரு என்ற ரூபமும் உள்ளது. ஆனால் தந்தை என்ற சம்பந்தம் இருந்து கொண்டிருக்கிறது. மன்னிப்பு கடலின் பாகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தர்மராஜரின் பாகம் நடந்தால் என்னவாகும்? என்ன செய்வீர்கள்? தர்மராஜரின் பாகத்திலும் ஆகா குழந்தைகளே ஆகா என்ற ஒளி காதுகளில் ஒலிக்க வேண்டும் என்பதையே பாப்தாதா விரும்புகின்றார். பிறகு பாபாவிடம் புகார் கூறக்கூடாது. பாபா தாங்கள் கூறவில்லையே, நாங்கள் தயாராக இருந்திருப்போம் அல்லவா? எனவே இப்பொழுது எல்லைக்குட்பட்ட சின்ன சின்ன விஷயங்களில், சுபாவ சம்ஸ்காரங்களில் சமயத்தை வீணடிக்காதீர்கள். போய்கொண்டிருக்கின்றேன், நடக்கிறது என்று கூட அல்ல, சேமிப்பு ஆகிக்கொண்டே உள்ளது. 2 பங்கு, 3 பங்கு, 100 பங்கு என்று சேமிப்பு ஆகிக்கொண்டே உள்ளது, நடக்கிறதல்ல. எனவே இந்த திட சங்கல்பத்தின் தீபத்தை உள்ளத்தில் ஏற்றுங்கள். எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லையற்ற விருத்தி, பார்வை மற்றும் செயலை உருவாக்கியே தீர வேண்டும். ஓம் சாந்தி.
பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ, பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. இனிதான காலை பொழுதில் தினந்தோறும் எழுப்ப வருவா, விழிப்பாயன் கண்ணே நீ என அழைப்பாறை கண்ணில் அன்புடன். இனிதான காலை பொழுதில் தினந்தோறும் எழுப்ப வருவா, விழிப்பாயன் கண்ணே நீ என அழைப்பாறை கண்ணில் அன்புடன். விழித்தாலும் தூங்கினாலும் என் கண்ணில் இந்த காட்சி, நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ.
அழியாத ஞானமணிகள் பொழிவார எங்கள் மீது, என் தீபம் என்று இல்லை எங்கெங்கும் ஏற்றினாரே. அழியாத ஞானமணிகள் பொழிவார எங்கள் மீது, என் தீபம் என்று இல்லை எங்கெங்கும் ஏற்றினாரே. ஒவ்வோரடியிலும் நீயே தந்தாய் படிப்பினையாவும், நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. அலங்காரம் உந்தன் விழியால் அமைத்தாயே எந்தன் உருவில், அழகான கோடி வாழ்வு அளித்தாயே ஜென்மம் எல்லாம். அலங்காரம் உந்தன் விழியால் அமைத்தாயே எந்தன் உருவில், அழகான கோடி வாழ்வு அளித்தாயே ஜென்மம் எல்லாம். என் மனத்தோட்டத்தில் கீழே சுவர்க்கத்தை கொண்டு வந்தாய், நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ.
பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ.